Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
இந்த ஊழியத்தை அறிந்திருக்கிற நீங்கள், தெரிந்திருக்கிற நீங்கள் மற்றவர்களுக்கும் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக செய்யப்படுகிறது என்பதை அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. சரி, இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் திரும்புவோம். இரண்டு நாளாகமங்களின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். இரண்டு நாளாகமங்களின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில்
ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில்
இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி
இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி
யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள்.
யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள்.
அப்பொழுது யோசபாத் கூக்குரல் இட்டான்.
அப்பொழுது யோசபாத் கூக்குரல் இட்டான்.
கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார்.
கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாய் இருந்தால்.
அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இங்க ஒரு அழகான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யோசபாத் என்கிற ஒரு ராஜா தந்திரமாய் இஸ்ரவேலின் ராஜா செய்த தந்திரத்தினாலே ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியிலே மாட்டிக்கொண்டான். அவன் உடனே யாரை நோக்கி கூக்குரல் இடுகிறான்? கர்த்தரை நோக்கி கூக்குரல் இடுகிறான். உடனே அவனுக்கு கர்த்தர் அனுசாரம் செய்தார், அதாவது அனுகிரகம் செய்திருக்கிறார், அதாவது பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். உடனே அவர்கள் அவனை விட்டு விலகி போனார்கள். அவன் காப்பாற்றப்பட்டதை நாம் பார்க்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு கூட நம்ம ஆலயத்தில் எத்தனையோ பேர் நல்ல வெள்ளை சட்டை போட்டு, நல்ல புடவைகளை கட்டி, நல்ல நகைகளை அணிந்து எத்தனையோ விதமாய் அமர்ந்திருந்தாலும் ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து கூக்குரல் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. இருக்கும். வேற யாரையும் கேட்க வேணாம். எங்க ஸ்டாப்பு தேவகி அம்மா கிட்ட லேசா அவங்க குடும்பத்தை பத்தி ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு டெபினேஷன் கொடுப்பாங்க பாருங்க, ஒரு டெபினேஷன் கூக்குரலோட. நான் பயந்து ஏன்டா கேட்டேன்னு தலையில் அடிச்சுட்டு ஓடி போயிருந்தோம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. இந்த உலகத்துல எல்லா மனிதனுக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில என்ன உண்டு? கூக்குரல் உண்டு. ஆண்டவர் ஆனால் சொல்கிறார், என்னை நோக்கி கூக்குரலிட்ட எவனையும் நான் பாதுகாக்காமல் விட்டதில்லை என்றால், எவருடைய சத்தத்தையும் நான் கேட்காமல் இருந்ததில்லை என்றால், இன்றைக்கும் என் அன்பான தேவஜனமே, மனிதனுக்கு முன்பதாக அல்லாமல் உன் தேவனை நோக்கி நீங்கள் கூக்குரலிடும்போது அவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? உங்கள் கூக்குரலை கேட்கிற தேவனாக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
மனிதனுடைய வாழ்வில் எப்படின்னா, ஒரு நேரம் அழுதுங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நேரம் அழுதுங்கன்னு வச்சுக்கோங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அழாதம்மா ஏம்மா இப்படி, அழாதப்பா ஏன்பா இப்படி, அழுது அழுது என்ன செய்ய போற, அழுதாப்புல திரும்பி வரப்போதா அப்படின்னு மனுஷன் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப அழுத்து போச்சுன்னா சொல்லுவாங்க, ஏன் ஓயாம கூக்குரல் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? நீங்க இடுகிற கூக்குரலுக்கு அனுசரணை, அனுகிரகத்தை, உங்கள் மீது அன்பை காட்டுகிற தேவன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த யோசபாத் ஒரு நல்ல மனுஷன், அவனை நம்பி போயிருக்கான், நம்பி போயிருக்கான். அந்த கூக்குரல் அழுகைங்கிறதே முக்கால்வாசி நேரங்களிலே நமக்கு யாரால வருதுன்னா நம்புறவங்களால தான் வரும். உண்மையா பையா? நம்பி தாங்க கழுத்தை நீட்டுனே, நம்பி தாங்க அவரோட பேசுனேன், நம்பி தாங்க அவரோட பழகுனேன் அப்படிம்ப பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த யோசபாத்து ரொம்ப அழகா இவருக்கு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க மாட்டாப்புல, எந்திரிச்சு போனார். அங்கே போனோடனே அங்கே ஒரு விருந்தும் போட்டான், சாப்பிட்டுட்டு போனான். அங்கே இந்த அதிகாரம் ரொம்ப அழகாக இருக்கும். உடனே நம்ம போவோமா அப்படின்னு கேட்பாரு. ஏன் நீ தாயா நானு, நான் தாயா நீ போகலாமியா அப்படின்னாரு. உடனே தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்பாங்க. ஆவியான ஒரு வார்த்தை வரும், அதை நம்ப மாட்டான். அங்கே ஒருத்தன் கவடான தீர்க்கதரிசி இருந்து செவுட்டுலாம் அடிச்சு போடுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்படி நம்பி போகும்போது இவன் ஒரு காரியத்தை கிட்டத்தில் போய் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஆளுங்க செய்கிற மாதிரியே அன்னைக்கே செஞ்சிருக்கான் பாருங்க. இருபத்தொன்பது அவசரத்தை வாசிமா, இருபத்தொன்பது அவசரத்தை அதே அதிகாரத்தில்.
இஸ்ரவேலின் ராஜா
இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை பார்த்து,
யோசபாத்தை பார்த்து, நான் வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன்,
நான் வேஷ மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன்.
நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று சொல்லி.
பாத்துங்க, அவன் திட்டம் என்னன்னா அடுத்த வசனத்திலே பார்த்துருவோமே. சரி, வசனத்தையே பார்த்துருவான். ஆ வாசிப்பா.
இஸ்ரவேலின் ராஜா வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தான்.
இஸ்ரவேலின் ராஜா வேஷம் மாறி, அதாவது சாதாரண உடையில போயிட்டாரு. அவருடைய இடத்துக்கு யார் வந்துட்டா? யோசபாத்து வந்துட்டார். ஏன்னா தந்திரமா இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இதுதான் ராஜதந்திரம் போல தெரியுது. இதுதான் ராஜதந்திரங்கிறது. என்னங்கய்யா ராஜதந்திரம்? ம் ஆ ஆனா அங்க என்ன நடக்குது வாசிங்க. சீரியா ராஜா இவனை விட ராஜதந்திரி. அப்பனுக்கு அப்ப இருப்பானா இல்லையா? தமிழ்நாட்டில் கூட இப்போ ஒரு ப ஒரு பெரிய பிரளயம் ஓடிக்கிட்டு இருக்கு அரசியல்ல. நமக்கு மேல வந்துருவாங்களோ? ஆ நமக்கு மேல வந்துருவா. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன, கண்ணு தெரியாதவங்களுக்குள்ளே இருக்கு. நாலு வருஷமா பிடிச்சி ஒன்று தொங்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. சரி போகட்டும், வசனத்தை வாசிமா, முப்பதாவது வசனத்தை. ம் சீரியாவின் ராஜா
சீரியாவின் ராஜா தனக்கு இருக்கிற ரதங்களின் தலைவரை நோக்கி,
தனக்கு இருக்கிற ரதங்களின் தலைவரை நோக்கி,
நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும்
நீ சிறியவரோடு பெரியவரோடும், பாவம்டா அவன் கூலிக்கு வந்த பையன், கூட்டிக்கிட்டு வந்த பையன், அவன் மேல இவன் நீ என்ன செய்யாத, கை வைக்காத, கஷ்டப்படுத்தாத,
யுத்தம் பண்ணாமல் இஸ்ரவேலின் ராஜா ஒருவனோடே மாத்திரம்
யுத்தம் பண்ணாமல். நமக்கு தேவை எவன்டா? தலை. தலையை தூக்கிட்டாலே வால் என்ன செஞ்சிடும்? அடங்கும். சில இடத்துல வாளுக்கு தான் கை வைப்பாங்க, அதனாலதான் தலை இன்னும் துள்ளிக்கிட்டு இருக்கு. ஒரு பாம்பு இருக்கு, வால் அடிச்சா சாகுமா, தலையில் அடிச்சா சாகுமா? ஜீவா நீ தான் கரெக்டாக சொல்லுவ, சொல்லு. தலையில் அடிச்சா சாகுமா, வால் அடிச்சா சாகுமா? ம், வால் அடிச்சா திருப்பி உன்னைய போடும் தலை. ஆனா தலையிலே அடிச்சுட்டேன்னா படுத்துடும். அவன் நினைச்சிட்டான், நீ என்னதுக்குப்பா சிறியவனோடும் பெரியவனோடும் யுத்தம் பண்ற, பாவம்டா அவங்க ஏதோ கிராஷா கூப்பிட்டா வந்து நிக்கிற பயலுக, அதனால நீ என்ன செய்ய, இஸ்ரவேலின் ராஜாவோடு மாத்திரம் வாசிமா
யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான்.
கட்டளையிட்டு இருந்தான்.
ஆதலால் ரதங்களின் தலைவர்
ஆதலால் அவன் என்ன சொல்றானோ அதைத்தானே செய்வாங்க. யாரா ராஜா வேஷம் போட்டிருக்கா, யார் நல்ல ட்ரெஸ்ஸோட இருக்கான், ராஜா கலையோட இருக்கிறான்னு பார்த்தான். பார்த்த உடனே இந்த யோசபாத்து தட்டுப்பட்டாரு. நம்பிக்கையின் பேர்ல போன யோசபாத்து, ஏமாந்து போன யோசபாத்து, தந்திரமாய் இவன் தப்பிச்சுக்கிறதுக்கு இவனை முழுங்க பார்த்த யோசபாத்து போனான். அங்க என்னதான் மாட்டிக்கிட்டான். அப்பதான் கர்த்தரை நோக்கி கூக்குரல் இடுகிறான். அவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறான்? அனுசாரியாய் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கு இதை கேட்கிற என் அன்பான தேவஜனமே, ஏன் கூக்குரல் கர்த்தருக்கு எட்டுமா? என்னை நோக்கி பாப்பாரா? ஏன் சத்தம் கர்த்தருக்கு கேட்பாரா? இந்த ஊழியத்தை நான் நடத்துவதற்கு என்கிட்ட இருக்கிற பெரிய ஆயுதமே என்னோட வாய். என்கிட்ட இருக்கிற பெரிய ஆயுதமே என்னோட வாய். அதனால தான் நான் சொல்லுவேன், சும்மா சில விஷயங்கள்ல கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன் பேசவே மாட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், பேச்சை குறைக்கணும், பேச்சை குறைக்கணும். ஏன்னா கண்ணு தெரியாதவங்களுக்கு வாய்ஸ் போனா சொல்லுங்க ஆயுசு போச்சு. பேச்சாளர்கள் பேசுற இடத்துல தான் என்ன செய்யணும், பேசணும். மற்ற நேரத்தில் பேசிட்டோம்னா உண்மையா பேசக்கூடிய நேரத்தில் என்ன ஆயிரும், பலன் இல்லாமல் போயிடும். அதான் கூட ஃபாதர் கூட பாடுவார், நம்ம எப்படி இருக்கணும், பேச்சை குறைக்கணும், பலத்துல வளரணும், தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். நம்ம என்ன செய்யறதில்ல, பேச்சை குறைக்கிறது இல்லை. ம் பேச்சை குறைச்சிட்டு கூக்குரல் இடுவேன். என் சத்தத்தை ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக என் பிள்ளைகளுக்காக, எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்திற்காக கூக்குரல் இடுகிறேன். இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் என் கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு என் அன்பான தேவஜனமே, அந்த யோசபாத் ராஜா பார்க்கிறான், ஐயோ நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல இந்த பையன் இப்படி இல்லடா நம்மளை சிக்க வச்சுட்டான், அவன் தப்பிச்சுட்டானே, நான் மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி கூக்குரல் எடுக்கிறான். அவனுக்கு உடனே ஆண்டவர் உணர்த்தினார், டேய் நீ தேடி வந்த பையன் இவன் இல்லை, இவன் இல்லை, அவன் அங்க இருக்கான், அவனை போய் பாடுறான்னு சொல்லி அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் அவனுக்கே தெரியாம ஒருத்தன் என்ன செஞ்சிட்டான், வில்லை எய்தான், அதை அவன் மேல பட்டுச்சு. ஆனா கர்த்தரை நோக்கி கூக்குரலிட்ட யோசபாத்தோ அழகாய் தப்பித்து கொண்டான். கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. யோசபாத் இந்த ஒரு முறை மட்டும்தான் தப்பிச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு முறையும் தப்பிச்சிருக்கிறார். ரொம்ப அழகா இருக்கு. இருபதாவது அதிகாரம், ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அழகா இருக்கும் பாருங்க. பதினொன்னு பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். இருபதாவது அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இப் இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிக்கட்டி.
இப்போதும் அவர்கள் எங்களுக்கு ஆமென். கூக்குரல் எப்பவுமே நல்லதுக்கு செஞ்சு தீமை அனுபவிக்கும் போது தான் ரொம்ப அதிகமாக வரும். உண்மையா இல்லையா? நம்மளை அறியாம கண்ணீரும் அழுகையும் வர்றதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்மை செய்துட்டு தீமை என்ன செய்வோம், அனுபவிப்போம். இன்னைக்கு நிறைய பேர் இப்படி இருக்கிறீங்க, நிறைய பேர் இந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நீ மனுஷனை நோக்கி கூக்குரல் இட்டு கூக்குரல் இட்டு அழுது அழுது புலம்பி புலம்பி உங்க வாழ்க்கையை வீண் பண்ணாதீங்க. என்னை நோக்கி கூக்குரலிடு. யோசபாத்துக்கு அனுசரணை செய்ததை போல உங்களுக்கு நான் அனுசரணை செய்வேன். நான் உறுதியா சொல்லுவேங்க, ஒரு காரியத்துல கூட நான் எந்த மனுஷனை பார்த்து கூக்குரல் கொய்யோ முறியோன்னு போட்டதே கிடையாது. கர்த்தரை நோக்கி ரெண்டு கையை உயர்த்தி என் வானத்தின் அலங்கலிகளை திறந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தெய்வமே, இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க, இந்த ஊழியத்தை நடத்துங்கன்னு கேட்கிறேன். அவர் நடத்திட்டு இருக்காரு. அதே போலதான் யோசபாத் என்ன செய்றார்? வாசிமா இப்ப வசனத்தை.
தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின
தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின
உம்முடைய சுதந்திரத்திலிருந்து
உம்முடைய சுதந்திரத்திலிருந்து
எங்களை துரத்து விடுகிற விட வருகிறார்கள்.
எங்களை துரத்தி விடுகிறார். அதாவது என்ன கேட்கிறாரு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு சுதந்திரமா கொடுத்துட்டீங்க முற்பிதாக்கள் மூலியமா, அந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். ஆனா இந்த இடத்துல ஏராளமான கூட்டம் என்னை துரத்தி விட வருதையா. அந்த வசனத்தை வாசிங்களேன், ரொம்ப அழகா இருக்கும் பாருங்களேன். ம் எங்கள் தேவனே,
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ?
ஆமேன். கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது இப்படி? நாம எப்ப பார்த்தாலும் ஏங்க இந்த பையன் இப்படி பண்றாளேங்க சொல்லிக்கிட்டே இருக்க, நீங்க ஒரு தடவையாவது கேட்குறீங்களா?
ஏமா நான் இத்தனை தடவை சொல்றேனே, நீ ஒரு தடவையாவது கேட்கறியா? மனுஷனை பார்த்தே நம்ம கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறோம், அதனால தான் நமக்கு விடுதலை வரல. இன்னைக்கு நீங்க உங்களை தெரிஞ்சுக்குங்க, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க, உங்க கூக்குரல் தேவனுடைய சமூகத்தை நோக்கி இருக்கும் என்றால் நிச்சயமா சொல்றேன், அந்த யோசபாத்தோடும் எத்தனையோ ஊழியக்காரர்களோடும் ஏன் ஒரு சில வேளைகளிலே உங்களோடும் இருந்த கர்த்தர் இனிமேலும் உங்களோடு இருப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து வாசிமா.
எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலனில்லை.
எங்களுக்கு விரோதமாக ம் ஆமென்.
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஆ அப்ப பாருங்க எப்படி இருந்திருக்கும் அவன் நிலைமை, எப்படி இருந்திருக்கும் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐயா, இந்த ஏராளமான ஜனத்துக்கு முன்னாடி நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நீங்க எனக்கு கொடுத்த சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டு போக வந்திருக்கான். இன்னைக்கு கூட என் அன்பான சேவஜனமே, நான் நம்பி அவனை வீட்டுக்குள்ள விட்டேன்யா, நான் நம்பி அவனை தொழில பார்ட்னர்ஷிப்பா சேர்த்தையா, நான் நம்பி என் கூட சபையில நல்ல காரியத்துக்கு ஒத்துழைப்பாங்கன்னு கமிட்டியில மெம்பர்ஷிப்பா ஆக்குனையா. இன்னைக்கு எனக்கே எதிராக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்கிறேன், அவர்கள் யோசபாத்து, நீங்க அதே அதிகாரத்துல கடைசியில வாசித்து பார்த்தால் திரும்ப பெராக்காவிலே கூடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் என்றால், உங்க நம்பிக்கையோடு இன்னைக்கு சொல்லுங்க, என் கூக்குரல் மனுஷனை பார்த்தே இருக்காது. தேவனை நோக்கி நான் முறையிடுவேன், தேவனை நோக்கி நான் கூக்குரலிடுவேன், நிச்சயமாக என்னை அவர் நடத்துவார், என்னை அவர் ஆசீர்வதிப்பார், நான் இழந்திருக்கிறதை சரி பண்ண அவரால் முடியும். சொல்லுங்க, நிச்சயமா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். எனக்கு இந்த ஊழியத்துல எத்தனையோ விதமான பாரங்கள், எத்தனையோ விதமான கடன் பாரங்கள் இருந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒரு காலத்துல சொல்லியிருக்கேன், எத்தனை லட்சம் ரூபாய் வட்டி கட்டினேன்னு. இப்ப குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? மனுஷனை நோக்கி கூக்குரல் இட்டதுனால கிடையாது, தேவனை நோக்கி கூக்குரல் இட்டுனதுபடினால. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவரை நோக்கி பார்க்கும்போது எனக்கு வர்ற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து அப்படியே ரெண்டத்தனையாய் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில என்ன செய்யறது, தொழில என்ன செய்யறது, ஊழியத்துல என்ன செய்யறது, பிள்ளை வெளிநாட்டுல முழிச்சிட்டு இருக்கிறா என்ன செய்யறது, எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ காரியங்கள். ஐயோ எனக்கு யார் எனக்கு அனுசரணையா இருப்பா, நான் யார்கிட்ட போனாலும் எரிஞ்சு விழுங்குறாங்களே, நான் யார்கிட்ட போனாலும் செய்ய முடியல பிரதர் சாரின்னு சொல்றாங்களே, செய்ய முடியாதுமா சாரின்னு சொல்றாங்களே. என் ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? சாரி சொல்லாத தேவன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை நான் முன்னாடியே சொன்ன, என்னிடத்தில் வருகிற யாரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த யோசபாத் சொல்றான், ஐயா என்னால ஒன்னும் செய்ய முடியல, நான் என்ன செய்வதுன்னு எனக்கு விளங்கலை. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்களா? வாங்கின கடன் நிமித்தமா ஆண்டவரிடத்துல நம்ம இறுதியா ஜெபிக்கும் போது என்னோடு சேர்ந்து, ஐயா நீங்க உங்களுடைய வாக்கு கூட சொல்லுதுல, ஒரு வழியில அடைபட்டிருந்தால் ஏழு வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன், நீயும் கடன் வாங்காதிருப்பாய், பிறருக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த சகோதரன் சொல்றாரு, என்னுடைய கூக்குரலும் கேட்கணும் சொல்லி இருக்கு. இவருடைய கூக்குரல் கேட்டிருக்கு, யோசபாத்துடைய கூக்குரல் கேட்டிருக்கு. நான் விசுவாசிக்கிறேன், இழந்து போன என் தொழிலை, இழந்து போன என் குடும்ப வாழ்க்கையை, இழந்து போன என் பிள்ளைகளுடைய சமாதானத்தை, இழந்து போன என் ஊழியத்தை கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்க கூக்குரலை கேட்பார். இந்த கூக்குரல் அப்படின்னாலே யாத்ராகம புத்தகத்தை நினைவு கூறாம இருக்க முடியாது. அல்லேலூயா. அப்படிதானங்க? ஏன்னா டைரக்டா தேவனே பேசின அங்க ஒரு காரியம் இருக்கு பாருங்க. மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் பாருங்க. யாத்ராகமங்களின் புத்தகம் நல்லா இருக்கும். வேதத்துல ரெண்டாவது புத்தகம் தான். சொன்ன உடனே ரொம்ப டக்குன்னுலாம் சொல்லிடுவான். ஆனா இது எத்தனை பேர் உணர்ந்து படிக்கிறீங்கன்னு தெரியல. உணர்ந்து படிச்சுட்டா எதுக்கெடுத்தாலும் மனுஷன்ட்ட போய் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? கூக்குரல் இட மாட்டோம், நிற்க மாட்டோம். உணர்ந்து படிச்சவங்க இன்னைக்காவது ஒரு தீர்மானத்தை எடுங்க. உணர்ந்து படிச்சு, ஐயா நான் எந்த சூழ்நிலையிலையும் மனுஷங்கிட்ட கூக்குரல் இடுறதை விட என்னுடைய கூக்குரல் என் தேவ சமூகத்தில் எட்டுறது மட்டுமில்ல, பதில் கிடைக்குங்கிறத நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன், எனக்கு அவர் செய்வார்னு சொல்லுங்களேன், கர்த்தர் செய்வார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிமா மூன்று ஏழு.
அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை
அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை,
நான் பார்க்கவே பார்த்து.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மனுஷன் உங்க கூக்குரலை பார்த்துட்டு சொல்லுவான், என்னம்மா நீ ஏதோ நடந்து போச்சு, என்னத்துக்கு சும்மா கத்திக்கிட்டு இருக்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, உன் உபத்திரவத்தை பார்க்கிறவர் உனக்கு பதில் கொடுக்கிறவர் ஐயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க.
ஆலோட்டிகளின் நிமித்தம்
ஆலோட்டிகளின் நிமித்தம்
அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்.
ஆமென். இன்னைக்கு சொல்றேங்க, உங்க கூக்குரலையும் ஆண்டவர் கேட்டேன் என்கிற பதில் சொல்கிற நாள் வரப்போகுது. அதற்காகத்தான் இந்த ஆலயத்திலே உங்களை அமரும்படி வைத்திருக்கிறார். ஒருவேளை படித்தும் கவனித்தும் கவனிக்காமல் போயிருந்தால், இன்றைக்கு கவனித்தால் அந்த ரதங்களுக்கு நடுவில் இருந்து விடுவித்த தேவன் தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த ஊழியத்தை நடத்துகிற தேவன் தான். அந்த ஏராளமான கடலுக்கு அடியில் இருந்து வந்த ஜனங்களுக்கு மத்தியிலே அந்த யோசபாத்துக்கு ஒரு பெராக்காவை கொடுத்த தேவன் தான். அன்றைக்கு என் முற்பிதாக்களை விடுதலையாக்கின தேவன் தான் இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறார். என் கூக்குரலை கேட்பார்.
சொன்னீங்க என்ன நடக்கும்? என்ன நடந்துற போகுது? என்ன ஆயிர போகுது? என்னமோ பெரிய அப்படின்னீங்கன்னா அது அப்படித்தான் இருக்கும். எட்டாவது வசனம் வேணாம், ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க மக்களே. ஒன்பதாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல்
அப்பொழுது இஸ்ரவேல் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல்
என் சந்ததியில் வந்து எட்டினது.
என் சமீபத்தில் வந்து எட்டினது.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன் உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார்.
என் ஜனத்தை ஆமென் ஆ ஆமென். ஸ்தோத்திரம். இன்னைக்கு சொல்றேன், மோசேயை போல இந்த ஊழியக்காரனை கொண்டு திரும்ப நினைப்பூட்டி இருக்கிறாரு. அந்த ஒடுக்குதல் மாறுச்சுன்னா என்னுடைய கூக்குரலும் என்னுடைய நிலைமைகளையும் மாற்றுவதற்காக தான் பேசியிருக்கிறார்னு சொல்லி விசுவாசித்தார். இந்த பேசும் தெய்வம், என்னை பேச வைத்து ரசித்துக் கொண்டிருக்கிற தெய்வம், என் பேச்சையும் கூட மதித்து கொண்டிருக்கிற தேவன், என் பேச்சுக்கும் பல பிள்ளைகளை விடுதலையாக்கி கொண்டிருக்கிற தேவன் இன்றைக்கு அவரே பேசுகிறார் என்று நீங்கள் நம்பினார் உங்களுக்கு உங்க கூக்குரல் மாறும். இந்த ஒடுக்கத்து கேட்டேன் பார்த்தேன்னு சொல்றார்ல, இது சாதாரண ஒடுக்கம்னு நினைக்கிறீங்களா? நம்ம சாதாரணமாக படிச்சுட்டு போகிறோம். ஆனால் அதில் ரொம்ப அழகான காரியம் இருக்குது. ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்பா. ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம், அதே யாத்திராகமங்களின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. அவன் என்ன எரிச்சல் பட்டு அதில் ரொம்ப அழகான ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதே பார்வோன் இதே தேசத்தில் யாக்கோபுடைய பிள்ளைகள் இருக்கும்போது, யோசேப்பு இருக்கும்போது ஒன்றும் செய்யலை. ஏன்னா அந்த மகிமை அவனுக்கு என்ன செஞ்சுச்சு? விளங்குச்சு. அல்லேலூயா. அங்க போடப்பட்டிருக்க குறிப்பு, யோசேப்பை அறியாத ஒரு ராஜா தோன்றினான்.
ராஜன் ஒருவன்
அல்லேலூயா. இன்னைக்கும் கூட ஒருவேளை உங்களுக்கு நெருக்கம் வர்றதுக்கு காரணம் ஆண்டவரை பத்தி நீங்க அறிஞ்சிட்டு அறியாம இருக்கிறதையும் தெரிஞ்சாம நீங்க அவருடைய அற்புதத்தை தெரியாத ஒருத்தர் பக்கத்து வீட்டில் வந்து புதுசா குடியிருக்கலாம். அவன் நினைக்கல, நான் இவ்வளவு வசதியா இருந்தோம், நான் இவ்வளவுதான் இருந்தோம், நான் நல்லா இல்லையே, அவன் எப்படி இருக்கானே இவன் எப்படி இருக்கானே நினைச்சு உங்களை ஒடுக்கலாம். ஆனா சொல்றேன், எத்தனை ராஜா எழும்பினாலும் எத்தனை பார்வோன் எழும்பினாலும் என் தேவனுக்கு முன்பதாக நிற்கவே முடியாது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து வாசிமா எட்டாவது வசனத்தை, எட்டாவது வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் ஒன்று எட்டு. யாத்திராகமம் ம்
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான்.
தோன்றினான்.
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள்.
என்ன சொன்னா? இதோ ஜனங்கள் ஏராளமானவர்களும் இருக்கிறார்கள்,
அவர்கள் பெருகாதபடிக்கும்
அவர்கள் பெருகாதபடிக்கு
ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கு
ஒரு யுத்தம் உண்டானா கூடி ஆமென். ஆ ம் ஒரு உபாயம் பண்ணணும். ஏன்னா அவன் என்னைய காட்டிலும் என்ன செஞ்சிடக்கூடாது, பெரிய ஆள் ஆயிடக்கூடாது. அப்படிதான் இதுக்கு அர்த்தம். நிறைய பேர் இன்னைக்கு அடுத்தவங்களை ஒடுக்கிறதுக்கு, நெரிக்கிறதுக்கு காரணமே என்னன்னா அந்த ஒரு தனி மனிதன் ஆதிக்கம். தனி மனிதன் ஆதிக்கம். இங்கே அதான் தோணுது, ஏய் நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவாங்க, நம்மளையே ஒடுக்கிடுவாங்க, பக்கத்துல இருந்து சண்டை வர்றவனோட சேர்ந்துக்கிட்டு நம்மளே எதிர்த்துருவாங்க. ஆ சரி வாசி, தொடர்ந்து வாசிங்க, எனக்கு கொஞ்சம் வசனம் வேண்டியிருக்கு.
அப்படியே அவர்கள் சுமைக்கிற வேலையினாலே ஒடுக்கும்படிக்கு
ம் சுமை சுமக்கிற வேலையினாலே ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல்
அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள்.
சூப்பர்வைசரை போட்டான். அது வரைக்கும் நம்ம ஆள் எப்படி இருந்தாங்க? ஃப்ரீயா வேலை பார்த்தாங்க. சூப்பர்வைசர் போட்டாங்க. சூப்பர்வைசர் போட்டாலே என்ன செய்வாங்க? அவங்க வாங்குற சம்பளத்துக்கு அவங்க ஏய் ஏய் ஏய், உண்மையா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற சூப்பர்வைசர்லாம் அப்படி கிடையாது. செல்போனை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஓனர் வரும்போது தான் அவங்கள கூட சேர்ந்து ஜாயின் போடுறான். ஏன்னா அதிகமாக ஓனர் கொடுக்கறத விட கீழே இருக்கிறவன் கொடுக்கறது கிம்பலாம் அதிகம் இல்லை இல்லையா? ஓனர் ஸ்ட்ரைட்டாக நிற்பார், கீழே இருக்கிறவங்க அண்ணன் அண்ணன் என்னன்னா அப்படி இவருக்கு உச்சி கொழுந்து போகும். சரி போட்டோம், அது வேற. ஆ வாசிங்க. ஆ ஆ
அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும்
ம் பண்டக சாலையை கட்டினார்கள்.
ஆனாலும் அவர்களை
ஆ என்ன செஞ்சாலும் அவனுக்கு என்ன இல்லை, அறிவு இல்லை, உணர்வு இல்லை. ஆ
எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
எவ்வளவு ஒடுக்கினார்களோ, ஆமென். ஏன்னா அவர்கள் கூக்குரல் யாரோட இருக்கிறது? கர்த்தரோடு இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து வாசிமா, நல்லா இருக்கும் பாருங்க. இதுல ரெண்டா இனிமே தான் நல்ல விஷயமே இருக்கு. ஆ ஆகையால் அவர்கள்
ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள்.
எரிச்சல் அடைந்தார்கள்.
எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள்.
ம் கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். அதைத்தான் ஆண்டவர் பார்த்தாரு. அதைத்தான் ஆண்டவர் பார்த்தாரு. ஐயா, நான் உருவாக்கின பிள்ளை, என்னுடைய சந்ததி கொடுமை என்ன செய்து அனுபவிக்குது, என்னுடைய சந்ததி எவனுக்கோ ஒருத்தனுக்காக வேலை செய்யுது. இன்னைக்கு இப்படிப்பட்ட மனநிலையில எத்தனையோ பேர் இருக்கலாம். சம்பந்தமே இல்லை பிரதர், என் சம்பாத்தியத்தை எல்லாம் நான் இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். சம்பந்தமே இல்லை பிரதர், நான் லஞ்சம் வாங்கி லஞ்சம் கொடுத்துட்டு இருக்கேன். சம்பந்தமே இல்லை பிரதர், அவனுக்கும் சேர்த்து சோறாக்கி போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உங்க கூக்குரல் ஆண்டவருடைய சமூகத்தில் எட்டும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதெல்லாம் கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. பதினஞ்சு பதினாறு வசனத்தை வாசிப்பா. பதினஞ்சு பதினாறு வசனத்தை.
அதுவுமின்றி
அதுவும் இன்றி
எகிப்தின் ராஜா சிப்ராள் பூவாள் என்னும்
எகிப்தின் ராஜா சிப்ராள் பூவாலை நோக்கி
பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது
பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது,
அவர்கள் மனைவியின் மேல் உட்கார்ந்திருக்கையில்,
அதாவது பிரசவத்துக்கு உட்காரும் போது, மனையின் மேல் உட்காரும் போது பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்னுவிடு. பார்த்தீங்களா?
கொன்னு விடு. எத்தனை பேருடைய உள்ளம் பிரசவ காலத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே துடிச்சிருக்கும், பார்த்துருப்பீங்களா? இப்படி ஒரு கட்டுப்பாடு நம்ம தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். ஆ? ஆனாலும் அவங்க மருத்துவச்சிகளுக்கு பயந்ததுனால நன்மை செஞ்சாங்க. அவங்க ஒரு பொய்யும் சொல்லிட்டாங்க. அது நிமித்தமாக கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிச்சிட்டாரு. சரி, இந்த பொம்பளைகள்கிட்ட சொன்னா இவளுக்கு என்ன செய்ய மாட்டாளுங்க? செய்ய மாட்டாங்க. அடுத்து என்ன செய்யறான்? கடைசி வசனத்தில் ஒரு கட்டளை போடுறான் பாருங்க. ஆ வாசிங்க.
உட்கார்ந்திருக்கையில் பார்த்து,
ஆ கடைசி வசனம் மட்டும் வாசி மக்களே, இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனம்.
அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம்
அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம்
நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான்.
பெண் பிள்ளைகள் எல்லாம் ஆமென். பாத்தீங்களா எனக்கு அன்பான தேவஜனமே, அதுல இன்னொரு வசனம் அழகா போட்டிருக்கு கீழே. நீங்க பதினாலாவது வசனம் பதிமூன்றாவது வசனத்துல இருந்து தொடர்ச்சியா வாசிக்கும் போது, தன் ஜீவனையே அவர்கள் எப்படி எண்ணினாங்களாம்? கசப்பா எண்ணினார்கள். அப்படி தானமா போட்டிருக்கு?
ஆமா,
தன் ஜீவனையே என்ன செஞ்சிருக்கிறாங்க? கசப்பா எண்ணிருக்காங்க.
கசப்பாக.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐயோ, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலாம், செத்து போனா நல்லா இருக்கும். அந்த கூக்குரலை தேவன் மாற்ற முடியினால் அந்த ஜனங்களைத்தான் அவர் விரும்பின கானான் தேசத்திற்கு கொண்டு போக முடியும் என்றால், இன்றைக்கும் இதை கேட்கிற, பார்க்கிற, பல முறை படித்திருக்கிற என் அன்பான தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தால் கூட என் ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். அந்த நல்ல தேவனை நோக்கி அப்படியே நாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, நல்ல தேவன் என்னை நடத்துவார், ஞான தேவன் என்னை நடத்துவார்னு சொல்லி, அப்படியே ஆண்டவரே என்னோட கூக்குரல் உமக்கு தெரியும் இல்லையா, என்னோட நிலைமை உமக்கு தெரியும் இல்லையா, என்னுடைய சுச்சுவேஷன் உமக்கு தெரியும் இல்லையா, எதை வேணாலும் சொல்லுங்க. உங்க வாய்க்கு எந்த காரியம் வருதோ, ஒருவேளை கடன்னால கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறீங்களா, மனுஷங்கிட்ட போய் பேங்க்ல கட்ட முடியல, லோன் கட்ட முடியலன்னு பேசி பேசி தவணை எக்ஸ்ட்ரா டைம் வாங்கிக்கிட்டே இருக்கீங்களா? இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவருக்கு என் குரல் கிடைக்கும், ஆண்டவருக்கு என் கூக்குரல் எட்டும், நிச்சயமா நான் கடன் அடைப்பேன், நல்லா வாழுவேன், நல்ல சூழ்நிலையில் இருப்பேன், நான் இந்த ஆலயத்தில் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஹல்லேலூயா. எல்லாமே முடிஞ்சு போகுங்க. ஆனா என் ஆண்டவரால புதிய துவக்கத்தை உங்களுக்கு தர முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்படிப்பட்ட கூக்குரல் இருக்கீங்க எனக்கு தெரியல. வியாதியா இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களா இருக்கலாம், நெடுநாளா காணாமல் போன பிள்ளைகளை குறித்து கூக்குரல் இட்டு கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு அனுசாரியாக இருக்க போகிறார். ஆமென். என் வாயில வந்த வார்த்தைகளை, எத்தனையோ வார்த்தைகளை என் தேவன் போட்ட வார்த்தைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார்னா நான் சொல்றேன், காணாமல் போன அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக, தேவன் அனுசரணையை பெற்ற பிள்ளைகளாக, தேவ அனுகிரகத்தை ருசித்த பிள்ளைகளாக நீங்கள் மாறப்போகிறீங்க. விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென். ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya. மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, யோசபாத்தின் கூக்குரலை கேட்டு கர்த்தர் அவனுக்கு அனுகிரகம் செய்து அனுசாரணை செய்து அவனை சூழ்ந்து கொண்ட மக்கள் விலகி போனதை நாங்கள் பார்த்தோம். அதே போல இப்பொழுதும் எத்தனை பிரச்சனையோடு, எத்தனை போராட்டத்தோடு, எத்தனை வேதனையோடு, எத்தனை தடுமாற்றத்தோடு, எத்தனை கண்ணீரோடு இந்த வார்த்தை கேட்டார்களோ எனக்கு தெரியாது. யோசபாத்தின் கூக்குரலுக்கு பதில் கொடுத்த தேவன், எகிப்தின் ஜனங்களுக்கு கூக்குரலை பதில் கொடுத்த தேவன், இன்று வரைக்கும் இந்த ஆலயத்தில் என் பிள்ளைகளை படிக்க வைக்க, போஷிக்க, இந்த ஊழியத்தை நடத்த உம்முடைய கூக்குரலை உம்முடைய சமூகத்தில் இடும்போது எனக்கு பதில் கொடுத்திருக்கிற ஆண்டவர், தொலைக்காட்சியிலே பார்க்கிற, சபையிலே கலந்து கொண்டிருக்கிற, என்னோடு ஊழியத்தில் பணியாற்றுகிற, இந்த ஊழியத்திற்காய் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூக்குரலுக்கு பதில் கொடுத்து, இதோ நான் உன் கூக்குரலை கண்டேன், இதோ நான் உன் வேதனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பதில் கொடுக்கிற ஆண்டவர், பதில் செய்தீர் என்று சொல்லி சாட்சிகளை கேட்டு உம்மை துதிக்க தோத்தரிக்க நீங்க கிருபை செய்யுங்க. அப்பா, நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளை நான் சந்திக்கும் போதும் கூட இருக்க வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.